Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை தாங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸ், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக செய்து பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்குதுங்க. நல்ல சிறிய பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்குது. போனோட தான் இருக்குது. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போடுறேனுங்க, அரை டேபிள் ஸ்பூன். மறுபடி பத்தலினா கூட போட்டுக்கலாங்க, பார்த்து அளவாக போட்டுக்குங்க. சிக்கன் வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்குதுங்க. தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் காரம் எவ்வளவு போடுவீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் வச்சுக்கலாங்க. இருக்கட்டும். இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். மூடி வச்சிடலாங்க. இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். பேன் வச்சுட்டுங்க ஒரு மசாலா வறுத்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி, வர மல்லி, கொத்துமல்லிங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, வரமிளகாய் ஒரு 3, பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒரு 3, ஏலக்காய் ஒரு 2. சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், கசகசா ஒரு 1/4 டீஸ்பூன். வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் மீடியமில் தான் வச்சுருக்கிறேன்.
ஆறுனதுக்கப்புறமா இது பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் காரமெல்லாம் உங்கள் வீட்டில் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து எடுத்து போட்டுக்குங்க. காரம் உப்பெல்லாம் உங்கள் வீட்டில் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்குங்க. கருகிடக்கூடாதுங்க, லேசாக வறுபட்டால் போதும். ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். போதுங்க, வறுபட்டுருச்சு. ஆற வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க, இல்லைன்னா கருகி போயிடும். ஆயில் விட்டுக்கலாங்க. தண்ணி விடாமல் வதக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சூடாகட்டுங்க. சிக்கன் எவ்வளவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் ஒன்று பொடியை நறுக்கி எடுத்துருக்கிறேனுங்க. நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம மிளகாய் தூள் போட்டு கலந்து வச்சுருக்குறோங்க. மசாலா பவுடருக்கும் நம்ம 2-3 வரமிளகாய் போட்டிருக்கிறோம். அதனால உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ காரம் சேர்த்துப்பீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து அளவாக போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் ஒரு 3 பொடியை நறுக்கி எடுத்துருக்குறேனுங்க. ஏற்கனவே காரம் போட்டிருக்கிறோம், பார்த்து அளவாக போட்டுக்குங்க. கம்மியாக போடுவீங்கன்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்குங்க. கருவேப்பிலை சிறிது நல்லா வதங்கட்டும். சிக்கன் போட்டுக்கலாங்க. மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை போட்டுக்கலாம். 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் வைங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சால்ட்டெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட அப்புறமா போட்டுக்கலாம். பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பாதி வெந்ததுக்கப்புறமா போட்டுக்கலாங்க. தண்ணி இதுலேயே தண்ணி விட்டு வருங்க. அந்த தண்ணியிலே வெந்துடும். தண்ணியெல்லாம் விட வேண்டியதில்லை. 10 நிமிஷம் இருக்கட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். பவுட்ரு பண்ணிக்கலாங்க. வறுத்து வச்ச அந்த கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. அப்புறமா பார்க்கலாம். எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குது பாருங்க. நம்ம தண்ணியே விடலை, சிக்கன்லேயே தண்ணி விட்டு வந்திருக்குது. இதுலேயே வெந்துருங்க, நீங்கள் தண்ணியெல்லாம் விட வேண்டியதில்லை. நல்லா வேகட்டும், சீக்கிரமாக வெந்துடுங்க. வேகட்டும், இன்னும் சிறிது நேரம் இருக்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். சிறிது நேரம் இருக்கட்டுங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. இதுவும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. தயிர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன், அதுக்காக போடுறது. சிறிது நேரம் இருக்கட்டுங்க. அரைச்ச இந்த மசாலா பவுடர் போட்டுக்கலாங்க. பவுடர் பண்ணினதை பார்த்து அளவாக போட்டுக்குங்க. மீதம் இருந்தால் கூட நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு எல்லாமே போட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் எல்லாமும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. பாதி போட்டிருக்கிறேனுங்க, பாதி இருக்குது. இது நெக்ஸ்ட் டைம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெந்துடுச்சு, சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் வறுவல் ரெடி. கொத்தமல்லி இதில் தூவிக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கி எடுத்துருக்குறேன். கறிவேப்பிலையும் சிறிது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுவும் போடுறேனுங்க. ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேனுங்க. ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக செய்திடலாம். அருமையான சிக்கன் வறுவல் ரெடி. கொஞ்சம் சால்ட்டு மட்டும் கம்மியாக இருந்துச்சுங்க, கொஞ்சம் போட்டுட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் போட்டிருக்கிறேனுங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ சேர்த்துவீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. அருமையான ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் வறுவல் ரெடி.
அருமையான Andhra style chicken fry ready. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மெத்தட் செய்து பாருங்கள். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது தயிர் சாதம், ஒயிட் ரைஸ் மற்றும் ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் இருந்தால் பை பை.